ஏங்க, நேரத்தை செலவு பண்ணுங்க. செலவு பண்ண பாக்கெட்டில் பணம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, உங்ககிட்ட அதிக நேரம் இருக்குங்க. அந்த நேரத்தை ஃபோனுக்கோ டிவிக்கோ மற்ற எதுக்கும் தேவையில்லாமல் அந்த நேரத்தை செலவு பண்ணாமல் உங்கள் கணவனோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு நேரத்தை செலவு பண்ணுங்க. நல்லதை பேசுங்க, நல்லா விளையாடுங்க, நல்லதை வாங்கி சாப்பிடுங்க. வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்குங்க. குடும்பத்திற்கு நேரத்தை செலவு பண்ண மனம் இருந்தால் பணம் உங்களை தேடி வருங்க. ஆமாங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்க. காலத்தை நேரத்தை சூப்பராக பயன்படுத்திக்கங்க உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக. ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரிங்களா? ஓகேங்களா? <laughs> God bless you all my dear. God bless you.